Hello friends, welcome to today சமையல். இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் ஒரு சூப்பரான இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்து முடிச்சிடலாம். அதே சமயத்தில் ரொம்ப ரொம்ப சுவையாகவும் இருக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்க்குறேன். உங்களுக்கு மைதா மாவு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக அரை கப் அளவுக்கு ரவை சேர்க்குறேன். ரவை வந்து வறுக்கலை. அடுத்ததாக அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேன். உங்களுக்கு வெள்ளை சர்க்கரை சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, கொஞ்சமாக உப்பு. நான் இன்றைக்கி எல்லாமே வந்து கப் மெஷர்மெண்ட் தான் சொல்லியிருக்கேன். உங்கள் வீட்டில் எந்த கப்பு இருக்கோ அந்த கப்பை எடுத்து அடுத்தடுத்த அளவுகளை அந்த கப்பை பயன்படுத்தி அளந்துக்குங்க. இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்குங்க. இதில் வெது வெதுப்பாக இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து தொட்டு பார்த்தீங்கன்னா கை பொறுக்கிற அளவுக்கு சூட்டில் இருக்கணும். அந்த தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கங்க. இப்போ இந்த மாதிரி இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே ஊற வைக்கணும். ஏன்னா இதில் நம்ம ரவை சேர்த்துருக்கோம், அதனால கொஞ்சம் நல்லா ஊறி வந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்குங்க. கொஞ்சம் திக்காக மாறி வந்திருக்கும். அதுக்கடுத்து தான் எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்குது. தீயும் மிதமான தீயில வச்சுருக்கேன். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா சூடாகிடும். போட்ட உடனே மேலே வந்து பட்டுன்னு கருகுன மாதிரி ஆகிடும். உள்ளே வந்து மாவு வேகாமல் போயிடும். அதனால அது கொஞ்சம் பார்த்துக்குங்க. இப்போ ஜஸ்ட் ஒரு கரண்டி மட்டும் அள்ளி அப்படியே சென்டராக பார்த்து ஊற்றுங்க, எங்கேயும் வந்து ஆட்டாமல் அலங்காமல். இப்போ ஊற்றிட்டு கொஞ்சமாக எண்ணெயை நம்ம பூரிக்கெல்லாம் தெளிச்சு விடுவோம் இல்லையா, அந்த மாதிரி தெளிச்சு விடுங்க. தெளிச்சு விட்ட கொஞ்ச நேரத்தில் மேலே வந்து நல்லா உப்பி எழும்பி வரும். இப்போ அடிப்பக்கம் கொஞ்சம் சிவந்து வந்த பிறகு இதை திருப்பி போட்டுடலாம். இது வேகிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்காது, ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல தான் எடுத்துக்கும். இது வந்து நீங்கள் ஒன்று ஒன்றா தான் போடணுன்ற அவசியம் கிடையாது. 2 இல்லைன்னா 3 கூட போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி போடும்போது கொஞ்சம் எட்டெட்ட பார்த்து போடுங்க. அதுக்கப்புறமா மேலே அதே மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் தெரிச்சு விட்டீங்க அப்படின்னா அழகாக மேலே எழும்பி வரும். இதில் நம்ம வாழைப்பழம், பேக்கிங் சோடான்னு சொல்லக்கூடிய அந்த சமையல் சோடா, ஆப்ப சோடா அந்த மாதிரி எதுவுமே சேர்க்க வேணாம். நல்லா அழகாக மேலே எழும்பி வரும், நல்லா உப்பி வரும். உள்ளே ரொம்ப சாஃப்டாக இருக்கும், மேலே நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். இப்போ பாருங்க, இதுவும் பாருங்க எவ்வளோ அழகாக மேலே எழும்பி உப்பி வந்திருக்கு, நல்லா சிவந்து வந்திருக்கு. இது நான் உங்களுக்கு பிரிச்சும் காமிக்கிறேன் பாருங்க. இப்போ பாருங்க எப்படி அழகாக உள்ள சாஃப்டாக இருக்கு பாருங்க. மேலே ஓரங்கள்லாம் மொறு மொறுன்னு இருக்கு பாருங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டில் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காம ஷேர் பண்ணிங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம டுடே சமையல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போதான் நான் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், உங்களாலையும் ஈஸியாக பார்க்க முடியும். Thank you.